வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசைக்கு ரவுண்டானாக்கு அப்படியே பக்கத்தில் வாக்கிங் டிஸ்டன்ஸில் நடந்து போகிற தூரத்தில் VVIP Nagar DTCP approval layout. ஒரு சூப்பரான ஏரியா, மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த VVIP நகர்லேயே ஒரு 1.5 சென்ட்டு, ஒரு 2.5 சென்ட்டு, ஒரு 3 சென்ட்டு, ஒரு 3.25 சென்ட்டு, இப்படி ஒரு 4 பிளாட்டு பேஸ்மெண்ட்டம் போட்டதோட அப்படியே சேலுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ரீசெண்டாக தான் போட்டாங்க, ஒரு வருஷம் ஆச்சு கரெக்டாக VVIP நகர் போட்டு DTCP approval layout. கரெக்டாக குத்துக்கல் வலசை ரவுண்டனாலேருந்து ஒரு 200 மீட்டரில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது இந்த இடம். GK hyper market ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கு பக்கத்தில் ஒட்னாப்பில் நடந்து போகிற தூரத்தில் இருக்குது மெயின் ரோட்டிலேருந்து. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு சூப்பர் பிளாட்டு. கரெக்டாக குத்துக்கல் வலசையிலேருந்து தென்காசி போகிற மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 150 மீட்டர் தான் வரும் மொத்தத்திலேயே. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் ஒரு சூப்பர் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் உதயம் காலனி, ஒரு பக்கம் வர்த்தக நகர், ஒரு பக்கம் மெயின் ரோடு, மூணுக்கு இடையில ஒரு சூப்பரான லேஅவுட்டு. ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு, 33 அடி ரோடு, 24 அடி ரோடு. உங்களுக்கு மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடியும் 33மா கொடுத்துருக்குறாங்க. உள்ள கட் ரோடு 23 அடி 24 அடி ரோடுமா தார் ரோடுலேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது போக ஸ்ட்ரீட் லைட் இருக்குது. ட்ரைனேஜுக்கு தனி இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. மொத்தம் 4 பிளாட்டு, 4மே பேஸ்மெண்ட்டத்தோடு நிற்கி. நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம் வீடை. கரெக்டாக ஒரு வருஷம் ஆச்சு இந்த லேஅவுட் போட்டு. இதிலே ஒரு 4 வீடுகள் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு வீடு கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதுதான் குத்துக்கல் வலசை பஞ்சாயத்து ஆஃபீஸு. இது மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே ரோடு, 30 அடி தார் ரோடு. இது முன்னாடி இருக்கிறதும் DTCP approval layout தான். முன்னாடி போட்டது முடிஞ்சிருச்சு. இது ரெண்டாவது போட்டிருக்காங்க. இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். ஒரு VVIP நகரே தான் இது. கொஞ்சம் காஸ்ட்லியான நகர், ஏன்னா ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறனால டக்குன்னு எல்லாமே போட்ட உடனே சேல் ஆயிடுச்சு. இப்போ ரீசேலுக்கு தான் வந்திருக்கு. உங்களுக்கு ஒரு 4 பிளாட்டில் இருந்து 5 பிளாட் வரைக்கும் ரீசேலுக்கு வந்திருக்கு. 4 பிளாட்டு பேஸ்மெண்ட்டத்தோடு இருக்குது. ஒரு 2 பிளாட்டு காலி மனையாகவே இருக்குது. தேவைப்படுறாங்க எப்படினாலும் வாங்கிக்கலாம். லோனு நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஃப்ளாட் வாங்குறதுக்கு லோன் கிடைக்கும் உங்களுக்கு. சூப்பரான லொக்கேஷன், கரெக்டாக குத்துக்கல் வலசை ரவுண்டனா இது. இந்த ரோட்டில் தான் உங்களுக்கு தொப்பி வாப்பா இருக்குது. ஸ்கூல் நிறையா இருக்குது. ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலு, வேல் ஸ்கூலு, இப்படி நிறையா இருக்குது. தென்காசி மாவட்டத்தில் குத்துக்கல் வலசை ரொம்ப வேகமாக வந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் சென்ட் ரேட்டு நீங்கள் விசாரிச்சுக்கோங்க என்னென்ன ரேட்டு போயிட்டுருக்குன்னு. சாதாரணமாக பஞ்சாயத்து அப்ரூவல் ஃப்ளாட்டே 8 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. இது DTCP approval, அதுவும் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த GK hyper மார்க்கெட்டுக்கு அப்படியே பக்கத்தில் இந்த 30 அடி ரோட்டு மேலே இருக்குது.
உள்ளே ஹாஸ்பிட்டல்லாம் வந்துருச்சு இந்த ஏரியாவில். ஒரு பிரபலமான ஏரியா இது. குத்துக்கல் வலசையோட பஞ்சாயத்து ஆஃபீஸ் இது. இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸை ஒட்டியே இருக்குது இந்த பிளாட்டு. இது போடும்போதே 11, 11.5 அப்படிங்கிற மாதிரி ரேட்டில் போட்டாங்க. இப்போ ரீசேலுக்கு வந்திருக்கு. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு 30 அடி ரோடு. கட் ரோடு பார்த்தீங்கன்னா 24 அடி ரோடு. உங்களுக்கு ஃபுல்லாகவே சோலார் லைட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ட்ரைனேஜுக்கு சைடில் அதுக்கு முன்னாடியே ஃப்ளாட்லேயே இடம் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. 30 அடி தெரு இது. 23 அடி 24 அடி ரோடு. இதில் இந்த ஃப்ளாட்டு கார்னர் ஃப்ளாட்டு, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. இதில் அப்படியே பேஸ் மட்டத்தோடு இருக்குது. கரெக்டாக 3.3 சென்ட் அளவு. 55ஆம் நம்பர் ஃப்ளாட்டு. 27க்கு 45 இருக்குது அளவு. 27 முகப்பும் 45 நீளமும் இருக்குது. 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட இந்த செட்டிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படி செட்டிங்காகவே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபாலேருந்து 6 லட்ச ரூபா வரைக்கும் அவங்களே செலவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே வீடு கட்ட நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா மிச்சமாகும். பேஸ்மெண்ட்டை தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடணும். ஸ்ட்ராங்காக அதுவே வேலையை முடிச்சு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் அப்படியே எடுத்து செங்கக்கட்டு தான் வரணும். டக்குன்னு முடிஞ்சிடும் வேலை. 4 பிளாட்டுமே இதே மாதிரி தான் இருக்குது பேஸ்மட்டத்தோட. பின்னாடி வீடுகள் தெரியுது வந்து உதயம் காலனி. இது கேட்டட் கம்யூனிட்டி. ஃபுல்லாகவே தெருவை கவர் பண்ணி வச்சுருக்காங்க லாஸ்ட் எண்டை. அதனால் வெளியிலேருந்து யாரும் சீக்கிரத்தில் உள்ளே வர முடியாது. உங்களுக்கு இன்றைக்குள்ள மார்க்கெட் ரேட் மட்டும் தான் கேட்குறாங்க. ஃப்ளாட் ரேட்டுக்கு தான், ஃப்ளாட்டுக்கு மட்டும் தான் கேட்குறாங்க. பேஸ்மெண்ட்டத்துக்கு தனியாக ரேட்டு கேட்கல. ஸோ 4 ஃப்ளாட்டு 4மே பேஸ்மெண்ட்டத்தோட நிற்கி ஒரே ஆளுக்குள்ளது, ஒரே ஓனரு. அப்படியே கொடுக்குறாங்க. எப்படி இருக்கோ அப்படியே கொடுக்குறாங்க. மன ரேட்டு மட்டும் தான் கேட்குறாங்க. பில்டிங்க்கான ரேட்டு கேட்கல அவங்க. ஃபஸ்ட்டு வந்தது மேற்கும் தெற்கும் பார்த்த மனை. இப்போ பார்க்குறது கிழக்கு பார்த்த மனையில் ஒரு வீடும் மேற்கு பார்த்த மனையில் ஒரு வீடும் கட்டியிருக்காங்க. இது வந்து 1.5 சென்ட் கரெக்டாக 18க்கு 39 அளவு இருக்குது. ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு சின்ன பார்க்கிங்கோட இந்த வீட்டுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சின்ன லோ பட்ஜெட்லேயே வந்துடும். உங்களுக்கு ஒரு 30லேருந்து 32 ரூபாக்குள்ள ஒரு சிங்கிள் பெட்ரூமோட ஒரு வீடு நினைக்கிறவங்களுக்கு மெயின் ரோடு பக்கத்தில் இது சூப்பராக செட் ஆகும். இந்த பிளானு அப்படியே எடுத்து அப்படியே கட்டிக்கிட வேண்டியதான். ஒரு சின்ன பட்ஜெட்லேயே ஒரு DTCP approval லேஅவுட்டில் வந்துடும் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில். இதுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா அடுத்த பிளாட்டு 2.80 சென்ட் கரெக்டாக 30க்கு 40 அப்படிங்கிற அளவில் இருக்குது. இதில் உங்களுக்கு 2 பெட்ரூம் வந்துடும். 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் பார்க்கிங்கோட வந்துடும். ஒரு ஃபில்டர்ஸ் எடுத்தாங்கன்னா டக்குன்னு அவங்களுக்கு வேலை மிச்சமாகும், அவங்களுக்கு ஒரு சின்ன லாபம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இந்த பேஸ்மெண்ட்டும் போடுற செலவு மிச்சமாயிரும். டேரெக்டாக ஓனர் கையில் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒன்றா வேணாலும் எடுத்துக்கலாம், மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டாக தேவைப்படுறவங்க கூட எடுத்துக்கலாம். இதில் ஃப்ளாட்டுகளும் நம்மகிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஃப்ளாட்டுகள் தனியாக சேலுக்கு வந்திருக்கு. ரீசேலுக்கு வடக்கு பார்த்த மனைகளாக வந்திருக்கு. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். கார்னர் பீஸும் இருக்குது. தனியாக வடக்கு பார்த்த மனையும் இது இருக்குது. இதில் சேலுக்கு இருக்குது. இது மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 2வது தெரு, 24 அடி தெரு. இதில் ஒன்று வடக்கு பார்த்த மனை. இதே மாதிரி பேஸ் மட்டத்தோட 3.33 சென்ட்டில் பேஸ் மட்டத்தோட நிற்கி 27க்கு 49 இருக்க அளவு. இது 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், ஒரு பெரிய கார் பார்க்கிங் கூட இதோட பிளான் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கம்ப்ளீட் ஆகிட்டு ஒரு வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. கரெக்டாக ஒரு ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா நல்ல டிமாண்ட் ஆயிரும். ஒரு நல்ல ஒரு சூப்பராக சிட்டி ஆயிரும். ஏன்னா குத்துக்கல் வலசை ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது இது DTCP approval layout, ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. அதனால் உங்களுக்கு போக்குவரத்துக்கு சரி, ஸ்கூல் காலேஜஸ் சரி, ஆஃபீஸ் போகிறதுக்கு சரி, எல்லாத்துக்கும் சூட்டபுளாக இருக்கும். பக்கத்தில் இருக்குது. நீங்கள் கரெக்டாக இங்கேருந்து தென்காசி பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் தான் வரும் மொத்தத்துலேயே. புதுசாக வர கலெக்டர் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2-2.25 கிலோமீட்டருக்கு உள்ளே வந்துடும். போக்குவரத்துக்கு ஈஸியான ஏரியா. ரெண்டாவது குற்றாலம் கிளைமேட் அப்படியே இருக்கும். ஒரு 6 மாதத்துக்கு சில்லுன்னு இருக்கும். குற்றாலம் எப்படி இருக்கோ கிளைமேட்டு அதே கிளைமேட்டு இந்த ஏரியா ஃபுல்லாகவே இருக்கும். அதனால் இந்த ஏரியா கொஞ்சம் நல்ல டிமாண்டாக இருக்குது. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 12.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. பேங்க் லோன் பண்ணிக்கலாம். பிளாட் வாங்குறதுக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.